முதல்ல இந்த நாள் சோகமான நாள் கிடையாது. இந்த நாள் உங்க சோகத்துக்கு முடிவை கொண்டு வந்த நாள். இயேசு எழுப்பினார்னு எங்கேயுமே இல்லை. யார் எழுப்பினா? அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அந்த வல்லமை உங்களுக்குள் வாசமா இருந்தால், உங்களுக்குள் வாசமா இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று எழுதியிருக்கிறது. இயேசு மரிக்கல, இயேசு தன் ஜீவனை கொடுத்தார். ஆமென். இயேசுவை அவர்கள் கொலை செய்யும்படி என்ன பண்ணாங்க? அவர் கையில ஒப்பு கொடுத்தால் அவர்கள் அதை செய்தார்கள். நீ பாவம் செய்வதனால் நரகம் செல்கிறது இல்லை. அப்ப ஏன் நரகம் போறான்? இயேசுவை விசுவாசியாததினால். பலிகளுக்காக ஆடுகளை அந்த நாட்கள்ல தனியா ஒரு இடத்துல வளர்ப்பாங்க, தேவாலயத்துல. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி வந்த உடனே அது பழுதற்றதா இருக்கிறதுக்காக அதை துணியில சுத்தி அதை என்ன பண்ணுவாங்க, வைப்பாங்க. இப்போ அங்க போய் பார்த்தா ஆடு சுற்றி வைக்கப்படவில்லை, இந்த ஆட்டுக்குட்டியானவர் சுற்றி அங்க வைக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா இவர் பலியாக போகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவரே உங்களுக்கு ஆகாரமாய் மாற போகிறார், இவரே உங்களுக்கு ஜீவனாய் மாற போகிறார். மா வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நானே. I am the living bread. சங்கீதம் நூத்தி பதினெட்டுல வாசிக்கிறோம், மூளைக்கு ஆகாதென்று தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலக்கல் ஆயிற்று, இது கர்த்தரால் ஆயிற்று அப்படின்றத இயேசு கிறிஸ்துவின் நிராகரிக்கப்படுகிற இயேசு எப்படி சிலுவையிலே தள்ளப்பட்டார், இயேசு எப்படி ஒதுக்கப்பட்டார் அப்படின்றத பத்தி ப்ரொஃபெட்டிக்கலா எழுதுறார் சங்கீதம் நூத்தி பதினெட்டுல. அந்த இடத்துலதான் வருது, இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், சிலுவையில் இயேசு அறையப்பட்டு ஆகாத கல்லாய் தள்ளப்பட்ட இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். அப்படின்னா அர்த்தம், இந்த சீனை மட்டும் மைண்ட்ல வைங்க, இனிமே இனிமே பயத்துக்கு நீங்க பயம் காட்டுவீங்க. ஆமென். அது எந்த சீனு? இயேசு அடிக்கப்பட்ட போது நானும் அடிக்கப்பட்டு விட்டேன். இயேசுவை கல்லறையில கொண்டு போய் புதைத்த போது நானும் புதைக்கப்பட்டு விட்டேன். இயேசு பாதாளம் சென்ற போது நானும் போய்விட்டேன். இயேசு பிசாசை ஜெயித்து அவன் வல்லமையை உடைத்து அவர் எழும்பின போது அவர் மட்டும் எழும்பல, அவரோடு கூட நானும் எழும்பி இருக்கிறேன் என்பதுதான் சத்தியமா இருக்கிறது.